Muness akka channel. இன்றைக்கி என்னென்ன சமையல்னு பார்ப்போம். சிம்பிள் டிஷ்ஷு தான். சுட சுட சாதம், நல்லா சூடாக இருக்குது. அதுக்கப்புறம் முட்டை குழம்பு. முட்டை வந்து உடச்சி ஊற்றி அப்படியே இருக்குது பாருங்க. அப்படியே முழு முட்டையாக இருக்குது பாருங்க. அப்படியே உடச்சி ஊற்றி அப்படியே செஞ்சேன். அதுக்கப்புறம் தயிர். அதுக்கப்புறம் இது வந்து பழைய சாதம் மீதிச்சுன்னா அதில் வந்து வத்தல் போடுவோம் நாங்கள். அது பழைய சாதோட வத்தல். சாரி, தெரியாமல் விழுந்துச்சு. ஓகே நேர்களே, இதுதான் இன்றைக்கி மதியான சாப்பாடு. சாப்பிட வாங்க.